இந்த முரட்டு முயல் தன் காலை முன்னோக்கி நீட்டி அனைத்து வீரர்களையும் வீழ்த்துகிறது. ஆனால் ஒரு சிப்பாய் வந்து சொல்கிறான், இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள், முயல் ஓடிவிடுகிறது. இந்த சிப்பாய் தனது குதிரையில் அமர்ந்திருக்கிறது. வண்டியை இயக்கு. ஆனால் அவன் முயலுக்கு முன்னால் செல்கிறான். பின்னர் அவன் குதிரையிடம் கூறுகிறான். ஆனால் சிப்பாய் கீழே விழுகிறார். பார், இது கவனக்குறைவின் விளைவு. இப்போது சிப்பாய், நான் முயலை ஒடிப்பேன், நான் அவனை அழிப்பேன். அவன் இன்று போக மாட்டான். முயலும் சிப்பாய் அரண்மனைக்கு ஓடி சிங்கத்தின் அருகில் வருகிறார்கள். முயல் சிங்கத்தை விடுவித்தது. பின்னர் சிப்பாய். இப்போது சிப்பாய் விரைவாக கதவை மூடுகிறது. ஆனால் சிங்கம் அவனை கீழே இருந்து இழுத்து உள்ளே அழைத்துச் செல்கிறது. விரும்பி சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ரீமிக்ஸ் கிளிக் செய்யும் போது அத்தகைய மேஜிக் நடக்கும். இந்த முரட்டு முயல் தன் காலை முன்னோக்கி நீட்டி அனைத்து வீரர்களையும் வீழ்த்துகிறது. ஆனால் ஒரு சிப்பாய் வந்து சொல்கிறான், இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள், முயல் ஓடிவிடுகிறது.